Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா என்று என்னை நீ மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு உறவு உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உறவு நிரந்தரமாகவே இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. அப்பா என்னாலும் தடுக்க முடியாது, யாராலும் அதை நிறுத்த முடியாது. இது அவர்களுக்கான கதை முடிந்த நேரம். என் குழந்தை, உன்னிடம் இதனை சொல்லிவிட வேண்டிய கட்டாயம் உன் அப்பாவிற்கு வந்திருக்கின்றது. ஏன் தெரியுமா? எல்லா உறவுகளையும் இந்த வாழ்க்கையில் நமக்கானவர்கள் என்று நாம் தான் யோசிக்கின்றோம். ஆனால் நீ நினைத்தது போல அவர்கள் நினைக்கவில்லை என்பது உண்மை. இந்த உண்மையை இன்றே உன் அப்பா என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த காலம் இனி உனக்கு எல்லாவற்றிலும் கிடைக்கத்தான் வேண்டும். எந்த இடத்தில் நாம் யாரோடு எப்படி பழகுகிறோம், நம்மோடு பழகுகின்றவர்கள் எல்லாம் நம்மோடு என்ன நோக்கத்தில் பழகுகிறார்கள் என்பதனையெல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பேச்சில் இனிமை என்னவோ உன் மீது அக்கறை இவர்களுக்குத்தான் அதிகமாக இருப்பது போல நடந்து கொள்வார்கள். ஆனால் மனது முழுக்க கள்ளம் இருக்கும். மனம் முழுக்க உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே குடிக்கொண்டிருக்கும். வாயால் நன்றாக இருங்கள் என்று சொல்கிறீர்கள், ஆனால் அந்த இடத்தில் நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்பதுதான் அவர்களின் மன உணர்வுகளாக இருக்கும். இது போன்ற செயல்களும் சிந்தனைகளும் கொண்ட மனிதர்கள் எப்பொழுதுமே தெய்வத்தின் அருகில் நிற்பார்கள். தெய்வத்தையே இவர்கள்தான் தலையில் தாங்கி நடப்பது போல நினைத்துக் கொள்வார்கள். ஓடி ஓடி செய்வார்கள். ஆனால் ஒன்று தெரியுமா? அவர்கள்தான் தெய்வத்தை தனக்கானவர்கள் என்று நினைப்பார்களே தவிர தெய்வம் ஒரு பொழுதும் இது போன்றவர்களை தன் குழந்தையாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, இவர்கள் செய்வது தவறு என்பதை தெய்வம் தெரிந்து கொண்ட பிறகு ஒரு நாளும் இவர்களுக்கு தெய்வம் தன் அருகில் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற நாடகம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். எதுவுமே தெரியாதது போல ஒரு மூலையில் முடங்கி கிடந்து விடாதே. ஏனென்றால் அதிகமான போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த உலகம். அவனவன் முயற்சியினால் அவன் வெற்றி பெறுகிறான் என்பதை கூட இவர்களுக்கு நினைப்பதற்கு மனம் வருவது கிடையாது. யார் என்ன செய்தாலும் அதை கண்டு வேதனைப்படுவார்கள். எந்த இடத்திலும் யார் வெளிப்படையாகவே அவர்கள் நல்லவர்கள் போல நடந்து கொண்டாலும் அவர்களின் ஆழ் மனதில் எந்த நல்ல எண்ணங்களும் இருக்காது. அவர்களுடைய ஆழ் மனதில் எந்த ஒரு சிந்தனைகளும் இருக்காது. குறிப்பாக அவர்கள் எப்பொழுதுமே கெடுதலை மட்டுமே தன் வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோளாக நினைத்திருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, சில நாட்களாகவே உன்னுடைய செயல்பாடுகளை நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். எதை எதையோ யோசித்து கொண்டு செய்கின்ற செயலில் கவனம் இல்லாமல் இருக்கின்றாய். நாம் நினைத்தது போல இந்த விஷயம் நடக்குமா அல்லது பிரச்சனைகள் வந்துவிடுமா, யாரால் பிரச்சனைகள் உருவாக்கப்படும் தெரியவில்லையே, இங்கு ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பது போன்ற உனக்குள் இருக்கின்ற பல குழப்பங்கள் தான் உன்னை எப்படியெல்லாம் சிந்திக்க வைத்து கொண்டிருக்கின்றது.
நன்றாகவே நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு பதற்றமான மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். யாரும் நம்மை எந்த இடத்திலும் அவமானப்படுத்திவிடக் கூடாது என்பதில் என் குழந்தை நீ சரியான எண்ணம் கொண்டிருக்கின்றாய். மனது நிறைய எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைத்திருந்தாலுமே, வாழ்க்கை முழுமைக்கும் எல்லாமே நமக்கு நிறைந்திருந்தாலுமே, கடைசியில் ஏதாவது ஒன்று நம் காலை வாரி விடத்தான் செய்யும். ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கு இன்னல்களை வரத்தான் செய்யும். இப்படியே பல விஷயங்களை கடந்து வந்ததனால் இனியும் அப்படியே நடக்குமா என்ற ஒரு பய உணர்வு என் குழந்தைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இனியும் இப்படியே நடந்துவிட்டது என்றால் நாம் இதனை எப்படி எதிர்கொள்வது? மனதில் வலுவில்லையே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். என் குழந்தையே, சரியான புரிதல்கள் வாழ்க்கையில் வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை நம்மை அகல பாதாளத்திற்கு தள்ளிவிட்டுவிடும். எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்ற கவனம் வேண்டும். யாரை பற்றியும் கவலை கவலைப்படுவதற்கு இவர்களுக்கு நேரமில்லை. யாரை பற்றியும் யோசிப்பதற்கு இவர்களுக்கு நேரமில்லை. அதாவது நல்ல விதமாக நல்ல விதமாக யோசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் இவர்களுக்கு நேரமில்லையே தவிர மற்றவர்கள் வாழ்க்கை அழிப்பதற்கு இவர்களுக்கு நேரம் இருக்கின்றது. சந்தோஷமாக இருப்பதை பார்த்துவிட்டால் போதும், அந்த இடத்தில் இவர்களின் மனம் குமுறிவிடும். நாம் இங்கே தனித்து நிற்கிறோம், நமக்கென்று யாரும் இல்லை, இவர்கள் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்கள், இருக்கக்கூடாது, நம்மால் முடிந்த அளவிற்கு பிரச்சனைகளை இவர்களுக்கு கொடுப்போம் என்று தான் அவர்கள் எண்ணுவார்கள். இது போன்ற நிலைகளில், இது போன்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் கவனித்து என் குழந்தை இனியாவது நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நாம் தேடி பெற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது வரும் தெரியுமா? நமக்கு தவறு செய்வார்கள் என்று நினைக்கின்ற மனிதர்கள் நல்லதை நடத்தும் பொழுதுதான் நம்பிக்கை வரும். நமக்கு கஷ்டங்களை கொடுப்பார்கள் என்று ஒருவர் நினைக்கும் பொழுதுதான் அந்த இடத்தில் நமக்கு நல்லது பிறக்கும். அதாவது உன்னுடைய தவறான புரிதல் அங்கே இருப்பதை நீ தெரிந்து கொள்வாய். சரி, இனிமேல் இது போன்று நாம் நடந்து கொள்ளக்கூடாது, இனிமேல் இது போன்ற எந்த ஒரு விஷயங்களிலும் நாம் தலையிடக்கூடாது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக இருக்க வேண்டும். இனி எதற்காகவும் வருந்தி நிற்காதே, எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும், உன்னை பேரானந்தப்படுத்தும், உன்னை உனக்குள் நின்ற வெற்றியை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் சரியாக தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்களும் காயங்களும் முடிந்து விடட்டும் என்று இந்த அப்பா சொல்லி இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய ஒரு நேரம் வர வேண்டும். நேரம் வந்துவிட்டது என்றால் நடப்பது, அதாவது நடக்காது என்று நினைத்ததும் நடந்துவிடும், நடக்கும் என்று நினைத்ததும் நடக்காமல் போய்விடும். எப்படி வேண்டுமானாலும் மாறலாம்.
சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட மாற்றத்தை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதனால் இதை உணர்ந்து இதற்கு ஏற்றது போல நீ உன்னை என்னவென்று தயார்படுத்திக்கொள். இத்தனை காலம் என் குழந்தை பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம். எல்லா நிலைகளையும் உனக்கு சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை எப்படிப்பட்ட விஷயங்களையும் எண்ணி கலங்கிடாதே. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவுபடுத்திவிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் அடுத்தடுத்த நிலைகளை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அடுத்தடுத்த சூழ்நிலைகளை உனக்கு நிச்சயமாக உன் கண் முன்னால் இனி எது நடந்தாலும் என்னவென்றாலும் அப்பாவின் அன்பு உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்பதனை மறந்து விடாதே. ஒருவரின் இழப்பு என்பது அவ்வளவு எளிதில் யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஒருவர் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்கிறார் என்றால் அதை எவ்வளவு சுலபமாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் கட்டாயம் அதுதான் விதி என்னும் பொழுது அதை மாற்ற யாராலும் முயற்சி செய்ய முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வாழ்க்கையில் என்னவாக மாற்றியது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடரக்கூடிய விஷயங்களை என் குழந்தை நீ கவனமாக என்றும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை உனக்கு நீ உறுதியாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதும் சரியாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் பட்சத்தில் அப்பாவின் அன்பு உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இந்த அப்பாவின் அன்பு உனக்கு தருகின்ற வாழ்க்கை உனக்கு என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்று நினைத்து நீ கலங்கினாயோ, இனி அதையெல்லாம் எண்ணி நீ வருத்தம் கொள்ளாதே. இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை ஒரு பொழுதும் நீ வேதனை கொள்ளாதே. உனக்காக என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி அத்தனை சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தும் காலம் என்பதனை நீ மறக்காதே. அப்பா நடத்திய விஷயம் உன் வாழ்க்கையில் மிக சரியான வெற்றியை இன்றும் என்றென்றும் கொடுத்து உன்னை வாழ வைக்கட்டும். நான் சொல்கின்ற மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நிலையான வெற்றியை மன உறுதியோடு கொடுக்கட்டும். என்னாலும் நான் இருக்கின்றேன். இந்த அப்பா எந்நேரமும் நான் வருகின்றேன். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய அத்தனையிலும் உன்னுடைய மனது உன்னை நிச்சயமாக தேடத் தொடங்குகின்றது. ஒவ்வொன்றிலும் உனக்கு பேரதிசயம் நடக்கப் போவதை நிச்சயமாக நீ கண்டு கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் சொன்னது போல உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு உறவு இத்தனை நாளுமே உன்னோடு பேசிய விதமும் உன்னோடு பழகிய விதமும் உனக்கு மிகுதியான ஆறுதலை கொடுத்திருந்தது. இவர்கள் ஒவ்வொன்றையும் சொல்லும் பொழுதும் என் குழந்தை அதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள துணிந்திருந்தாய் அல்லவா? உனக்கென்று நான் வருகின்ற இந்த காலம் இந்த அப்பா மனிதனின் அன்போடும் அருளோடும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்க வேண்டிய காலம்.
பொய் என்றுமே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இந்த பொய்யை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகப்பெரிய அளவிலான அவமானத்தை சந்தித்தார் சந்தித்து ஆகத்தான் வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்தும் இந்த முயற்சி உன் வாழ்க்கையில் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய பேர் அதிர்ச்சியாகவே இருக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் நாம் தாண்டி வருகிறோம் என்று நீயே உன்னை பார்த்து பேரதிசயம் கொள்வாய். நம் மீது நாம் சொல்கின்ற நம்பிக்கை, நம் மீது நாம் வைக்கின்ற நம்பிக்கை, இவை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை சரியாக்கும். நாம் வேண்டி நிற்கின்ற விஷயங்களை நமக்கு நிறைவாக என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையிலும் உன்னை மிகச் சரியான புரிதல் கொண்டு வாழ வைக்கும். இனி இந்த இடத்தில் என் குழந்தை நீ எப்படி வாழ வேண்டும் என்பது உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு நல்லபடியாக உன்னை வாழ்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காதே, நேரம் தயங்காதே. எண்ணங்கள் இனி உனக்கு எல்லாமும் பெற அதிர்ஷ்டத்தின் உச்சங்கள் என்பதனை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உணர்த்தும் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அவை அத்தனையிலும் அப்பா சொன்ன வார்த்தைகளின்படி உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். பல அற்புதமான விஷயங்கள் என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.